அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தரிசித்துக் கொண்டிருப்பது மருத்துவச்சி அம்மன். மருத்துவச்சி அம்மன் இந்த கோயிலில் நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதம் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதற்கான முன்னேற்பாடுகள் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவற்றை பற்றி காணதான் இன்று வந்திருக்கிறோம். இன்று ஆன்மீக கேள்வி பதில்கள், அதாவது பெயர், ராசி, நட்சத்திரம் என்று அந்த நிகழ்வு இன்று நடைபெறாது, நாளையும் நடைபெறாது, திங்கட்கிழமை தான். ஏனென்றால் நாளை கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெறுவதால் அன்பர்கள் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றனர். வேப்பிலை அம்மன், மருத்துவச்சி அம்மன், விநாயகர், வராகி, வராகி, விநாயகர், காளி. நாளை ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ்வார்த்தல் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. முடிந்த அளவு அன்பர்கள் லைவிலே பார்க்கலாம். நேரில் வந்து காண்பவர்களும் நாளை வரலாம். ரெட்டில்ஸ் பாடியநல்லூர், பாடியநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது. அங்காள ஈஸ்வரி கோயிலின் பக்கத்திலே இருக்கிறது. மு வரதராஜன் தெரு என்ற தெருவிற்குள் வந்தால் மருத்துவச்சி அம்மன் கோயிலை காணலாம். இங்கு இருக்கக்கூடிய தெய்வங்களை பார்ப்போம். இந்த அம்மன் கோயிலில் ஆஞ்சநேயர், நீங்கள் பார்க்கும் பொழுது அவர் நிஜமாகவே உட்கார்ந்திருப்பதை போன்று ஒரு உணர்வு இருக்கும். ஆஞ்சநேயர் இங்கு வந்துள்ளார். நாளை கூழ்வார்த்தலுக்காக வேப்பிலைகள். அடுத்ததாக சிவன், சிவன் இருக்கிறார். இங்கு பின்னால் அப்படியே வந்தால் இந்த மரம், அரச மரம், வேப்ப மரம் இரண்டும் ஒன்றாக இணைந்த மரம். நீண்ட நெடுகால வருடங்களாக இந்த மரம்தான் பூஜைக்குரியதாக இருந்தது. இந்த அம்மனை இதை இதற்கு எந்த தொந்தரவும் செய்யாமல் அழகாக அந்த ஷீட்டை வடிவமைத்து மேலே செல்லுமாறு பார்த்து கொண்டுள்ளனர். இந்த மரம்தான் ஆதி காலத்தில் வழங்கப்பட்டு வந்தது. இப்பொழுது நீங்கள் பார்க்கும் மருத்துவச்சி அம்மன் ஒருவர் கனவில் தோன்றி தானாக வந்துள்ளார். மருத்துவம் பார்க்கக்கூடிய அம்மன், அதனால்தான் மருத்துவச்சி அம்மன். நிறைய பேர் உடல்நலக்குறைவோடு வந்து மருத்துவம் இந்த அம்மனை வணங்கி வணங்கி குணம் பெற்றுள்ளனர். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது யாக குண்டம். இந்த யாக குண்டம் என்ன சிறப்பு என்றால், தினமும் யாகம் நடைபெறும் ஒரே அம்மன் கோயில். தினமும் யாகம் நடைபெறும். அமாவாசை காலங்களில் மிளகாய் ஹோமம் நடைபெறும். முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் ஹோமம் நடைபெறும் இடம். வேப்பிலை நாளை முழுவதும் வேப்பிலைக்காரியாக அலங்கரிக்க இருக்கிறார் நமது மருத்துவச்சி அம்மன். அதற்கான முன்னேற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. உணவு ஏற்பாடுகள் அனைத்தும் நடைபெறுகிறது. ஆங்காங்கே அன்பர்கள் பணி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வெளியே குதிரை ஒன்று இருக்கிறது. இங்கிருந்து இங்கே ஒரு அம்மன் வேல் இருக்கிறது. அன்பர்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றனர். மருத்துவச்சி அம்மன், சங்கிலி கருப்பு அன்பர்கள் நாளை கூழ்வார்த்தல் நிகழ்ச்சிக்காக இந்த இடத்தை சரி செய்து கொண்டிருக்கின்றனர். பந்தல் அனைத்தும் போடப்பட்டுள்ளது.
பெட்ஷீட் ஒரு நாலு பெட்ஷீட் நாலுன்றது ஒரு ஆறா கூட தேவைன்னா எட்டு ஆறா கூட.
இந்த அம்மன் நாளைக்கான மக்கள் உட்கார்வதற்கான சேர் முதலியவைகள் போடப்படுகிறது. பந்தல் போடப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் வேல் இரண்டு வேல்கள் உள்ளன.
இருபது டேக், ஒரு பத்து டேக் கொடுத்துருங்க.
ஒரு வேல் வெளியே குதிரையில் இருக்கின்றது. மருத்துவச்சி அம்மன் சங்கிலி கருப்பு ஆலயம், மு வரதராஜன் தெரு.
இந்த கோயில் உள்ளே சென்றவுடன் முதலில் காணுவதே யாககுண்டம். இந்த கோயிலை இன்று முழுவதுமாக உங்களுக்கு காட்ட இருக்கிறோம். இந்த இரண்டு அறைகள் வந்து மருத்துவச்சி உப உபாசகர் சாந்தகுமார் மற்றும் ஜடாமுடி சித்தர் ஜெகதீஸ்வரன் ஐயா இரண்டு பேரும் தனித்தனி அறைகள் அவர்கள் தியானம் செய்வதற்காக உள்ளது. இது ஓமகுண்டம். முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஓமம் நடைபெறும் ஒரு இடம். அதற்கு பக்கத்தில் வேறொரு மற்றொரு வேல் இருக்கிறது, பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இது அம்மன் அரைத்து தரும் மூலிகைகளுக்கான உரல் இங்கே நீங்கள் பார்க்க இருக்கிறது. அதைத் தொடர்ந்து பலிபீடம், அதைத் தொடர்ந்து தெய்வங்கள் விநாயகர், சக்கரத்தாழ்வார், காளி, காளி உருவத்திருக்கிறது காளி, அதன் அருகில் வராகி. சென்ற வாரம் ஹோமங்கள் நடைபெற்றது இந்த வராகி அம்மனுக்குத்தான். நவராத்திரி நடந்த பிறகு இந்த வராகி அம்மனுக்குத்தான் அவரை கண்ணார காண்கிறோம். ஏனென்றால் அலங்காரம் செய்யும்போது நாம் அவரை காண முடியவில்லை. சிங்கமுகத்தில் இருக்கிற அம்மன், அவரை தொடர்ந்து விநாயகர், அம்மன். இந்த கோயிலின் ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், அம்மனின் தலை மீது நாளை பக்தர்களுக்கு எலுமிச்சை பழம் வைச்சு கொடுப்பாங்க. அந்த எலுமிச்சை பழம் அங்கு வைத்து அவர்கள் மனதார வேண்டி வேண்டிக் கொண்டு மடி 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 ஏந்தும் போது உடனே அந்த பழம் உருண்டோடி வந்து அவர்கள் மடியில் விழும். அத்தகைய சிறப்பும் நாளை காணலாம். இந்த நாகம், அவர் தலை மீது நாகம் இருக்காத போன்று இருக்கும். அந்த நாகத்தின் மேலே எலுமிச்சை பழம் வைக்கும் பொழுது அது உருண்டு அவர்கள் மடியில் சென்று சேரும். அவர்கள் நினைத்தது நடக்கும் என்பது ஐதீகம். எத்தனையோ பேர்கள் அவர்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்துள்ளனர். குழந்தை பாக்கியம், திருமண தடை, ஜாதகம் பார்த்தல் மற்றும் ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை நிவர்த்தல் போன்ற பல விஷயங்கள் இந்த அம்மன் கோயிலில் நடந்துள்ளது. எத்தனையோ அன்பர்கள் நலம் பெற்றுள்ளனர். நாளை கூழ்வார்த்தல் நிகழ்விற்கு அனைவரும் வருவார்கள். அவர்களிடம் நாம் நாளை நேரடியாகவே அவர்களிடம் உரையாடலாம். இந்த இரண்டு நாட்கள் இந்த இரண்டு நாட்கள் கேள்வி பதில் நடக்க இருக்காது. திங்கட்கிழமை தான் நடக்கும். நீங்கள் இந்த இரண்டு நாட்கள் லைவ் ப்ரோக்ராமில் அம்மனை தரிசித்துக் கொள்ளலாம். மிக அருகில் தரிசித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நேரடியாக வந்தும் வா பார்க்கலாம். அப்படி தொலைதூரத்தில் இருப்பவர்கள் நேரலையிலே வந்து பார்த்து கொள்ளலாம். நாளை கூழ்வார்த்தல் நிகழ்வு நடைபெறும். அதிக அன்பர்கள் வருவார்கள். மருத்துவச்சி உபாசகர் மற்றும் ஜடாமுடி சித்தர் இருவரின் அந்த ஆன்மீக சக்திகள் இந்த ஊரை சுற்றி நிறைய பேருக்கு பயன்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கேள்வி பதில் நிகழ்ச்சியின் மூலமாக அனைத்து அன்பர்களும் கேள்விகள் கேட்டு அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து கொண்டுள்ளனர். இந்த அம்மனின் நவராத்திரி கோலத்தின் புகைப்படம் பின்னால் காட்டப்பட்டுள்ளது. அந்த படத்தை பார்த்து பார்ப்போம். மருத்துவச்சி அம்மன் நவராத்திரி அலங்காரம். ஒவ்வொரு அம்மனை ஒவ்வொரு அலங்காரமாக ஒவ்வொரு அலங்காரமாக காட்டியிருக்கிறார்கள். முதலாவதாக சரஸ்வதி, லக்ஷ்மி, பாலா. ஒவ்வொரு ஒவ்வொரு அலங்காரம் ஒரே அம்மனை ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் நவராத்திரியின் போது காட்டியுள்ளார்கள். நாளை மா அன்பர்களுக்கு தேவையான உணவுக்கு தேவையான பொருட்கள் வந்து இறங்கியுள்ளது. நாளைக்கான அந்த மருத்துவச்சி அலங்காரத்தை புகைப்படம் எடுத்து மாட்டியுள்ளார்கள். நவராத்திரியில் ஒவ்வொரு சிறப்பும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் சிறப்பு தான். அம்மன் அழகாக அருள்பாலிக்கிறார். நாளை சிறப்பு என்னவென்றால் முழுவதுமாக வேப்பிலையுடன் அருள்பாலிக்க இருக்கிறார். அபிஷேகங்கள், ஆராதனை அனைத்தும் உங்களுக்கு நேரலையில் காட்டப்படும். என் மகள் ஆனந்தி என்பவர்கள் ஏதோ ஒரு கேள்வி எழுதியிருக்காங்க. என் மகள் ஆஹ் கஷ்டத்துல இருக்காங்க போல இருக்கு, எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அவங்க யாருக்கோ ஜாதகம் எழுதலையா, எப்ப எங்க உங்க குடும்பம் கஷ்டத்துல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீங்க அம்மனை வேண்டிக்குங்க, மருத்துவச்சி அம்மனை வேண்டிக்குங்க, உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கும் அனைத்து அன்பர்களும் வந்திருக்கீங்க. இந்த ஓமகுண்டம் சாதாரண ஓமகுண்டம் இல்லை, தினமும் இங்கு ஹோமங்கள் நடக்கும். அதே போல இந்த மரத்தினுடைய ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள் என்று தெரியல, ரொம்ப வருடங்களா இருக்குது. வேப்ப மரமும் அரச மரமும் பின்னி பிணைந்து இருக்குது. அந்த காட்சியை தான் பாக்குறீங்க. இந்த மரத்தையே கடவுளாக வணங்கி இருக்கிறார்கள். இந்த இடம் ரெட் ஹில்ஸ் பாடியநல்லூருக்கு அருகில் உள்ளது. இந்த மரத்திற்கு அவ்வளவு பெரும் சக்தி. ஸ்தல விருட்சமாக இங்கே குடிகொண்டுள்ளது. வேம்பும் அரச மரமும் இணைந்து பெரிய அளவில் இருக்கிறது. பார்த்தீங்கன்னாலே தெரியும், பின்னி பிணைந்து இருக்கிறது. அந்த வேரும் இந்த வேரும் பார்த்தீங்கன்னா பிணைந்து இருக்குது. மற்ற இடத்துல தனித்தனியா இருக்கும். கடனே இல்லாத வாழ்க்கை வேணும் அம்மா அப்படின்னு ஒருத்தங்க மீனாட்சி பழனிசாமி கேட்டிருக்காங்க. அம்மா உங்க குறையை இங்க சொல்லுங்க, கண்டிப்பா நடக்கும். கடன் இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பா இருக்குமா, கவலைப்படாதீங்க. கடன் இருந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. முதல்ல கஷ்டத்துல இருந்து வெளியில வாங்க, கடன் தானா போயிடும். ஏன்னா நீங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது நாளைக்கு என்னைக்கோ ஒரு நாள் கடன் தீர்ந்தாலும் அந்த கஷ்டத்துல இருந்து உங்களால மீள முடியாது. ஆகையினால பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க அதை தீர்ப்பதற்கான வழிகளிலும் ஆன்மீகத்திலும் செல்லுங்கள். உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடிவு காலம் கிடைக்கும். கவலையப்படாதீங்கம்மா. நம்மளால முடியாது, மனிதர்களால முடியாதுன்றதுனாலதான் தெய்வங்கள் தரிசனங்கள் அவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க கவலைப்பட வேணாமா. அடுத்தது நிலவு அப்படின்றதுல என் மகன் ஐங்கரன் விரைவில் நலமடைய வேண்டும் அம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அம்மா மருத்துவச்சி அம்மன் கிட்ட உடல் நலத்தை பத்தி நீங்க கேட்டிருக்கீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு மருத்துவம் பார்த்துருக்காங்க இவங்க. மருத்துவம் பார்த்துருக்கிற பிரசவத்தை மருத்துவம் பார்த்துருக்க இவங்களால உங்கள் பையன் ஐங்கரனுக்கு மிக விரைவிலே அவங்க குணமடைய வைப்பாங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது பையனை கூட்டுவாங்க. அப்படி அவரால் வர முடியலன்னா நீங்க வந்து இங்க கொடுக்கக்கூடிய மூலிகை தண்ணீர் பிரசாதங்களை வாங்கி எடுத்துட்டு போய் கொடுங்க, உடனே குணமாயிடுவாங்க. இது உண்மை. அடுத்தது திருமணம் என்றாலே பயமாக இருக்கிறது அம்மா. சமீப காலமாக பெண்களுக்கு நிறைய கொடுமைகள் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் சொல்லுங்கள் அம்மான்னு கேட்டிருக்காங்க. அம்மா கவலை, இது நீண்ட நாட்களாக இருக்குதுதாம்மா இந்த பிரச்சனை. இன்னைக்கு உங்களுக்கு யூடியூப் இந்த நிகழ்வுகள்லாம் தொலைக்காட்சி மூலியமா விஷயங்கள் வெளியில வர்றதுனால உங்களுக்கு பயமா இருக்குது. ஆனா ஏற்கனவே இருந்திருக்கு. இது ஒண்ணு, ஆண்கள் தன்னால மாறணும். அடுத்தது பெண்கள் குழந்தைகளை வளர்க்கும் போதே சொல்லி சொல்லி வளர்த்தாங்கன்னா இந்த பிரச்சனைகள் வராதுமா, கவலைப்படாதீங்க. இல்லைன்னா இவ்வளோ பெரிய உலகம் உருவாகி இருக்காது, இத்தனை கோடி மக்கள் உருவாகி இருக்க மாட்டாங்க. நீங்க அதனால கவலைப்பட வேணாம். கல்யாணமே இல்லைன்னா அப்புறம் மக்கள் தொகை இருக்காதுமா. அதனால நீங்க நினைக்கிறது தப்பு, பயப்பட வேணாம். இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும். ஏதோ ஒரு இடத்துல நடக்குது, ஆனா அதனோட பாதிப்பு இவ்வளோ பெருசா கிடைக்குது. ஆனா நிறைய இடத்துல சந்தோஷமா வாழ்றாங்க, அதை நம்ம பத்தி கவலைப்படல. அடுத்தது ஒரு ஐயா முகவரி வேண்டும் கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லைம்மா, நீங்க ரெட் ஹில்ஸ், சென்னையில ரெட் ஹில்ஸ்ல இறங்கி பாடியநல்லூர் ஸ்டாப்பிங்ல இறங்கி உள்ள வந்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்கு மருத்துவச்சி அம்மன் கோயில்னு கேளுங்க. கூகுள் மேப் போட்டீங்கனாலே வந்துடும். மருத்துவச்சி அம்மன் கோட்டாலே உங்களுக்கு வந்துடும். நீங்க பாட்டு நேரா வந்துடலாம். ஐயா என் பேர் இந்திரா, சொந்த வீடு கட்டணும், ஆசீர்வாதம் பண்ணுங்க, என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கும். ஐயா இங்க நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அம்மனுடைய அருள் தான். நீங்க கவலையே பட வேணாம். உங்களுக்கு என்ன குறையோ அப்படியே வேண்டிக்கங்க, தானா நடக்கும். நடந்தவொன்னே வந்து பாருங்க, மனசார வேண்டிக்கங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது வாங்க. நாளைக்கு அதிக அன்பர்கள் இங்க கூட உள்ளவர்கள் நிறைய பேர் வருவாங்க. இந்த இடம் நாளைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு நாளைக்கு பாருங்க. கூழ்வார்த்தல் நிகழ்வுகள் மிக சிறப்பா நடக்கும். மருத்துவச்சி உபாசகர் சாந்தகுமார், ஜடாமுடி சித்தர், இன்னும் பல சுவாமிகள் வருவாங்க நாளைக்கு. அன்பர்கள் வருவாங்க நாளைக்கு, அதை நீங்களே பார்ப்பீங்க. என் கணவரும் மகளும் நலமுடன் இருக்க ஆசீர்வாதம் வேண்டும். கண்டிப்பாமா, உங்களுக்கும் அவங்க நல்லா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, கண்டிப்பா நீங்களும் நல்லா இருப்பீங்க. இங்க ஆஞ்சநேயர், சிவன், இதுதான் கோயிலோட அமைப்பு. ரொம்ப சின்னதுமா, நீங்க நினைக்கிற அளவுக்கு பெரிய அளவு இல்லை, ஆனா சக்தி பெரிய அளவுல இருக்குது. வீட்டையே தன்னுடைய கோயிலா மாத்திருக்காங்க ஜடாமுடி சித்தர் ஜெகதீசன் ஐயா. குடும்பம் பாரிசாக அடுத்ததாக மருத்துவச்சி உபாசகர் சாந்தகுமார் இப்ப இந்த கோயிலை மெயின்டைன் பண்றாங்க. இந்த கோயிலை இன்னும் விவரிக்கிறது, விரிவாக்கம் பண்றதுக்கு தான் பக்கத்துலயும் ஒரு இடம் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த இடம் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இது வந்து அவர்கள் இரண்டு பேரும் தனித்தனியா அறையில அவங்க பூஜை பண்றதுக்கான இடம். இரண்டு இடங்கள் இருக்கிறது. அவங்களுடைய அனுமதி இல்லாம நம்ம உள்ள போகக்கூடாது, அதனால வெளியில வந்துடுறோம். இந்த பக்கத்து இடத்த இங்க நடக்குது.
இந்த இடங்கள்லாம் ஷீட்டுக்காக மக்கள் வந்து நாளைக்கு மழை பெய்தாலும் இங்கே வந்து அவங்களுக்கு நடக்கும். ஜடாமுடி சித்தர் ஐயா வராங்க. அவர் தான் கோயில் ஸ்தாபகர். கோயிலில் நாளைக்கு இந்த இடத்துலையும் மக்கள் அன்பர்கள் ஃபுல்லாக உட்கார்றதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலை தன்னந்தனியாக உருவாக்கியவர் தான் ஜடாமுடி சித்தர். நீங்கள் பாடியநல்லூர்லேருந்து அந்த மூ வரதராஜன் சைடில் வந்தீங்கன்னா நேராக உள்ள வந்து லாஸ்ட் டெட் எண்டுக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் தெரியும். அருள்மிகு மருத்துவச்சி அம்மன் சங்கிலி கருப்பு ஆலயம் கிடைக்கும், வந்துடும். ஐயா கிட்ட பேசுவோம். ஐயா ஐயா ஒரு நிமிஷம். ஐயா ஏதோ ஒரு அவசர வேலையா போயிட்டு இருக்காரு. அதனால நாளைக்கு எல்லாரும் இங்க வந்து இந்த கோயிலை தரிசிக்கணும். ரொம்ப பெரிய இடம் இல்லை. உள்ள என்டர் ஆனவுடனே யாககுண்டம், மரம், மரம்னு சொல்ல மாட்டாங்க, வேம்பு, வேம்பும் அரசனும் இணைந்து உள்ளார்கள். அவருக்கு பக்கத்துல தான் இவங்க இருக்காங்க. அந்த வேம்புக்கும் இவங்களுக்கும் கீழே யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா சங்கிலி கருப்பு, சங்கிலி கருப்பு சுவாமி, சங்கிலி கருப்பு சுவாமி இருக்காங்க. அப்படியே நம்மளை நேரடியா பாக்குற மாதிரியே இருக்கு பாருங்க. அம்மனுக்கு முன்னாடி, பின்னாடி மருத்துவச்சி அம்மன், முன்னாடி சங்கிலி கருப்பு. அதனாலதான் இந்த ஆலயத்துக்கு பேரே மருத்துவச்சி அம்மன் சங்கிலி கருப்பு ஆலயம். இங்க ஒரு கிட்டத்தட்ட ஐந்து ஆறு அடி உள்ள வேல் இருக்கு. இந்த வேலை தரிசனம் பண்ணுங்க. அந்த வேல்லே அம்மன் இருக்காங்க பாருங்க, நாக அம்மன் இருக்குது. அடுத்தது அப்படியே உள்ள வந்தீங்கன்னா மருத்துவச்சி அம்மன், அவங்க கூட இருக்கிறவங்களாம் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிட்டேன். அப்படியே இங்க வந்தீங்கன்னா ஆஞ்சநேயர், சிவன், இந்த மரத்தடியில சிவன் இருக்காங்க. அவர்களுக்கு மேல அந்த நீர் சொட்டிக்கிட்டே இருக்கும் ஒரு ஒரு துளியா. அதற்கு பக்கத்துல தான் நாகாத்தம்மன். இங்கிருந்து நிறைய பேர் நாகத்தை பார்த்துருக்காங்க. இந்த நாகங்கள் இந்த புற்றுல இருந்து அமைதியா வரும், அந்த இடத்துக்கு போகும், திரும்பி வந்து அமைதியா உள்ள போயிடும். அந்த இடம்தான். அப்படியே உள்ள வரும். இங்கதான் அன்பர்களுக்கு சமையல் நடக்கிறது. சமையல் நடக்கும். நாளைக்கு அன்பர்களுக்கு அன்னதானத்துக்கான ஏற்பாடுகள் ஏற்பாடுகள் நடக்குது. இந்த வழியாதான் அந்த பக்கத்து இடத்துக்கும் வழி செய்யறாங்க. ஏன்னா அன்பர்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால அதுக்கான வழியும் ஏற்பாடு செய்கிறாங்க. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அம்மாவை வந்து ஒரு தரிசனம் பண்ணுங்க. என் கணவர் குடியை விட வேண்டும்ன்றாங்க. கவலையப்படாதீங்கம்மா, ஒரு தடவை கூப்பிட்டுட்டு வாங்க. இங்கே வந்து மூலிகை நீர் ஏதாவது கொடுப்பாங்க, இல்லை விபூதி வாங்கிட்டு போங்க, குங்குமம் வாங்கிட்டு போங்க. அந்த ஒன்று போதுமா, அவங்க அந்த குடியை வந்து விடுபட்டுருவாங்க. அடுத்தது மணிமொழி, அம்மா யசோதா உடல் நலமுடன் நீ நீங்க ஆயுசுடன் வாழ வேண்டும் கேட்குறாங்க. நீண்ட ஆயுள் கண்டிப்பா கிடைக்குமா, நீங்க கவலைப்படாதீங்க. அம்மா மாலதி, உடம்பு உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியாகணும். கண்டிப்பாம்மா, நீங்க அதுக்கு கவலையே பட தேவையில்ல. நீங்க வணங்குறது சாதாரண அம்மன் இல்லை, மருத்துவச்சி அம்மன். அவருடைய வேலையை உடலை முதல்ல சரிப்படுத்துறது தான். உடல் த சரியானா தானா மனசு சரியாயிடும். அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்ல. நாளைக்கு முடிஞ்சா லைவ் ப்ரோக்ராமையும் பாருங்க. உங்களுக்கு நேரடியா அம்மன் காட்சி கிடைக்கும். அவங்க அபிஷேகம் எல்லாமே உங்களுக்கு நாளைக்கு காட்டப்படும். சில பேர் வந்து கேள்விகள் கேட்டிருக்கீங்க, முகவரி கேட்டிருக்கீங்க. முகவரி ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நீங்க இறங்கி உங்க யூடியூப்ல மருத்துவச்சி அம்மன் போட்டாலே, லொக்கேஷன்ல மருத்துவச்சி அம்மன் பாடியநல்லூர்னு போட்டாலே உங்களுக்கு நேராக காட்டும். இல்லைன்னா நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு இடம் சொ யாரையும் கேட்க வேண்டியதில்லை. நீங்க பாட்டு பாடியநல்லூர்ல இறங்கிட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்தாலே யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க மருத்துவச்சி அம்மன் கோயில் மு வரதராஜ தெருன்னு கேளுங்க. அது உள்ள வந்து உள்ள வந்து உங்களுக்கு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா லாஸ்ட் இந்த இந்த குதிரை தெரியும். இந்த கடைசியில வந்து குதிரை, இங்க வந்து குதிரை தெரியும். அவ்வளவுதான். நீங்க அழகா வரலாம், யாரையும் கேட்க வேண்டியதே இல்லை. ஏன்னா நாளைக்கு இங்க நிறைய கூட்டம் இருக்கும். இங்க வந்து அம்மனை ஒரு முறை தரிசிச்சுட்டு போயிடலாம். வர்ற அன்பர்கள் நாளை யாகத்துல உட்காருவாங்க. யாகத்துல உட்கார்ந்துட்டு அவர்கள் இந்த யாகத்துக்கு பின்னாடி அப்படியே போய் அம்மனை வலம் வந்து அப்படியே அம்மனுடைய இதுல பின்னாடி வலம் வந்து இந்த சைட்ல வந்து அப்படி வந்து அந்த குதிரை கிட்ட போவாங்க. இதுதான் நடக்கும். நாளைக்கு நீங்க நேரலையில அதெல்லாம் பார்ப்பீங்க. ஆஹ் மருத்துவச்சி அம்மனுடைய முகம் வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், அவ்வளவு பொலிவு நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும். அவர்கள் அந்த கண்ணை பாருங்க, கண் எப்படி திறந்திருக்கா மாதிரியே இருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்தவள். நாளைக்கு அவங்களுக்கு காப்பு கட்டியிருக்காங்க, அதுதான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க கையில காப்பு கட்டியிருக்காங்க. நேற்று காப்பு கட்டினதை நிகழ்ச்சியும் உங்களுக்கு லைவா போட்டோம். காப்பு கட்டினோடனே ஒரு ஒரு இருபது முப்பது பேர் நேற்று காப்பு கட்டிக்கிட்டாங்க.
இவங்க தான் வராகி அம்மன். ஏற்கனவே சொன்னோம், வராகி இந்த நவராத்திரி எப்படி அம்மனுக்கு இதுவோ அதே போல இந்த நவராத்திரிக்கும் யாகங்கள் டெய்லியும் நடந்தது. ஒன்பது நாள் ஒவ்வொரு அலங்காரம். அது நீங்க அன்னைக்கு அந்த லைவ்லயே பார்த்துருப்பீங்க. காய்கறி அலங்காரம், மலர் அலங்காரம், ஒவ்வொரு அலங்காரமும் இருந்தது. தஞ்சாவூர்ல எப்படி பண்ணுவாங்களோ அதே போல இங்க நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் லைவ்ல இருந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி. நாளை காலையிலேருந்து உங்களுக்கு எப்பப்பெல்லாம் உங்களால் எங்களால் முடியுமோ நாங்கள் லைவ் கொடுக்குறோம். நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். நேரடியாக வந்து தான் பார்க்கணுன்னு இல்லை, அப்படி அன்பர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்க. ஏன்னா இதுக்காக உங்களை தொந்தரவு பண்ணி உடல் வருத்திக்கிட்டு வர வேணாம். வர முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களால கண்டிப்பாக வாங்க, ஒரு முறை பார்த்துட்டு போங்க. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா இவங்க மட்டும் இந்த சாமியை கும்பிட்டுட்டு இவங்க நல்லா இருந்திருக்கலாம். ஆனால் இப்படி மற்றவங்களுக்காக வாழணும், மற்றவங்களும் நல்லா ஆகணுன்றதுனால தான் வீட்டுக்குள்ள ஒரு பகுதி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பொதுநலத்தோடு தான் இவங்க செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு அமாவாசையிலையும் மிளகாய் ஹோமம் தங்கள் கையாலேயே அந்த ஹோமத்தில் போடுவாங்க. அது ரொம்ப இதுவாக இருக்கும். மன கஷ்டங்கள் நீங்கள் சொல்கிற அத்தனை கஷ்டங்களும் அங்கே போயிடும். ஊர் பேர் என்னன்னு கேட்குறாங்க. சென்னை ரெட் ஹில்ஸில், சென்னையில் ரெட் ஹில்ஸ் அப்படின்ற இடத்துல பாடியநல்லூர். பாடியநல்லூர்னு வந்து மருத்துவச்சி அம்மன் சொன்னீங்கனாலே தெரியும். எல்லா அன்பர்களுக்கும் நன்றி. இன்னைக்கு கேள்விகள் கேட்ட அத்தனை பேருக்கும் பதில் சொல்லியாச்சு. ஆனால் இன்னைக்கு உங்கள் பெயர், நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி அன்ப ஐயா சொல்லுவார். ஆனால் இந்த ரெண்டு நாள் மட்டும் கிடையாது. திங்கட்கிழமை திரும்பியும் லைவ்ல அவர்கள் உங்கள் குறைகளை கேளுங்கள், ராசி நட்சத்திரம் சொல்லி கேளுங்க. உங்களுக்கு மருத்துவ உபாசகர் சாந்தகுமார் அவர்கள் சொல்லுவார். இன்னைக்கு ரெண்டு நாள் அவங்களுக்கு ரொம்ப வேலை பணி அதிகமாக இருக்குது. பக்கத்தில் பார்த்துருப்பீங்க. அன்பர்களுக்காக தான் இந்த ரெண்டு நாள் இது பண்றாங்க. அதே போல லைவ்ல இருக்கவங்களுக்கு இந்த ரெண்டு நாளும் கொடுக்க முடியல அவரால். அதனால விடுபற்றக்கூடாதுன்னு தான் நான் இன்னைக்கு வந்து எடுத்திருக்கேன். எல்லாம் காப்பு கட்டினதெல்லாம் நேற்று தெரியும் உங்களுக்கு. இந்த இடம் எல்லாமே காப்பு கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு சுவாமிக்கும் காப்பு கட்டியிருக்காங்க. சங்கிலி கருப்பு, அவங்க கழுத்துல சங்கிலி இருக்கு. ரொம்ப நன்றி. அனைவரும் இவ்வளவு நேரம் பொறுமையா பார்த்துருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. மீ மீண்டும் நாளை காலை சந்திப்போம். அம்மா, என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, அதை சரி பண்ணுங்க. கவலைப்படாதீங்கம்மா, நல்லா வேண்டிங்க. மணிகண்டன் கேட்டிருக்காரு. உடல்நிலை தான் ரொம்ப முக்கியம். அந்த உடல்நிலையை நல்லபடியா பார்த்துக்குங்க.
இந்த முழுவதுமாக ருத்ராட்சம், ஃபுல்லா ருத்ராட்சம் கட்டியிருக்காங்க. இந்த அழகை பாருங்க, முழுவதுமா ருத்ராட்சம் கட்டியிருக்காங்க. இந்த ஆங்கிள் பாத்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்டு ருத்ராட்சம், ஆயிரத்தி எட்டு ருத்ராட்சம் இருக்கு. ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை, ஆயிரத்தி எட்டு ருத்ராட்சம் அலங்காரமா பண்ணி அம்மனுடைய தலைக்கு நேராக அது ஒரு டிசைனாகவே பண்ணியிருக்காங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, ஆயிரத்தெட்டு ருத்ராட்சம். அவங்களுக்கு பக்கத்துல ஐயா சிவன் இருக்காரு பாருங்க. நன்றி. இது ஏற்கனவே காமிச்சாச்சு, நாகம் இருக்கிற இடம். அவ்வளோதாங்க. அன்பர்களுக்கு நாளை சமையலுக்கு தேவையான வேலைகளும் அங்கே நடக்குது. கிட்டத்தட்ட நார்மலாக அமாவாசைக்கு ஒரு இரநூறு முந்நூறு பேர் வருவாங்க. கூழ் வார்த்தை நிகழ்ச்சிக்கு அதை விட அதிகமாக வருவாங்க. அவர்களுக்கு தேவையானதையும் கோயில் நிர்வ கோயிலில் இருக்கவங்க செய்கிறாங்க. வந்து தரிசனம் பண்ணி உங்கள் நோயை குணப்படுத்திங்க. நாளைக்கு நடக்க போகிற யாகங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி மிகுந்ததாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு வேப்பலை அம்மன் வந்து வேப்பலையில உங்களுக்கு காட்சி கொடுக்க போறாங்க. இத்தனை நாட்களா ஒவ்வொரு அலங்காரத்துல இருந்தாங்க. நாளை வேப்பிலை அலங்காரமா பண்ண போறாங்க. ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.